ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் நான்காம் நாள் ஓட்டிங்கோடைய முடிவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பயங்கரமான எபிசோடு. ஸோ அனல் பறந்துச்சு. ஒரு பக்கம் ஜெஃப்ரியை வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணி பாய்ஸ் வந்து சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா, ஜாக்லின், மஞ்சரி மற்றும் பவித்ராவுடைய ஸ்ட்ரகிள், இதுதான் மெயினாக இன்றைக்கி எபிசோடோடைய ஹைலைட்ஸாகவே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விளையாண்டு முடிச்சு முத்து வந்து ஜாக்லின்ட்ட கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வந்து போட்டு ஆட்டி வச்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது ரயானுக்கு ஃபேவரிசம் பண்ணி ஜாக்லின் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவங்களுடைய எஃபர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் the மூளை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினோடது. அவங்க நினச்சிருந்தா அட்லீஸ்ட் ரஞ்சித்துக்காச்சும் கொடுத்துக்கலாம். ஏன்னா ரஞ்சித் நிறைய பங்களிப்பு வந்து இருந்தது. கல் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், ப்ரொடெக்ட் பண்ணதாக இருக்கட்டும், நிறைய பேரை விலக்கி விடுறதா இருக்கட்டும், வேணுங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முயல் எடுத்ததாக இருக்கட்டும், ரெண்டு முயல், இந்த மாதிரி ஏகப்பட்ட காம்ப்ளிமெண்ட்ஸ் இருந்தும் ரஞ்சித்துக்கு பதிலாக என்ன மச்சான் வா மச்சான் போ மச்சான்ட்ட கொடுத்தது அப்படிங்கிறது, அதாவது ரயான்ட்ட கொடுத்தது அப்படிங்கிறது மிகவும் தவறான ஒரு மூவாக ஜாக்லினுக்கு அவங்களுடைய ஓட்டை வந்து இன்னும் குறைக்கும், ஒரு குரூப்பிசம் ஒரு ஃபேவரிசம் அந்த கணக்கில் வந்து வரும் அப்படிங்கிறத முத்து வந்து லாஸ்ட்டாக எபிசோடில் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி புரிய வைக்கிறான். அந்த ரயானுக்கும் வந்து புரிய வைக்கிறான். ஆனால் ரெண்டு பேருக்குமே ஒழுங்காக புரியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஏழு வெளியே வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதுதான் இன்றைக்கி எபிசோடோடைய சுருக்கம். ஓட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ராணுவுக்கு நல்ல ஓட் பர்சன்டேஜ் வந்து வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. முத்துக்குமரன் ஸ்டெடியாக மெயின்டைன் பண்ணி ஃபஸ்ட் பிளேஸில் வந்து போயிட்டு இருக்காருன்னு தெரியுது. சௌந்தர்யாவுக்கு ட்ராப் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது ஓட்டிங்கு. ஜாக்லினும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிளாக அவங்களுக்கு ஓட்டு விழுந்துட்டு இருக்குங்கிறது தெரியுது. ஸோ முதல் இடத்தில் முத்துக்குமரன் இருக்காரு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு. நாலு நாள் நேரெல்லாம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கணும். ஆனால் அவருக்கும் ராணுவுக்கும் ரெண்டாயிரத்துல இருக்கிற ராணுவுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து கரெக்டாக ஐம்பதாயிரம் ஓட்டு. சரியா? இது வந்து மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு இந்த சீசன் வந்து புரிஞ்சிருக்கும், எந்த ஒரு இம்பாக்ட்டும் எந்த ஒரு பிளேயரும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சரி, அடுத்து மூன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யாவுக்கும் ராணுவுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குது. அடுத்து ஜாக்லினுக்கும் நம்ம சௌந்தர்யாவுக்கும் முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குது. அருணுக்கும் ஜாக்லினுக்கும் இரண்டாயிரம் வாக்குகள், தீபக்குக்கும் பவித்ராவுக்கும் ஒரு ஆயிரம் வாக்குகள். தீபக் தான் லீடிங்கில் இருக்கார். அருணோட தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஒரு எட்டாயிரம் வாக்குகள் லீடிங்கில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருக்க முடியுது. கடைசி நான்கு இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித், ரயான், மஞ்சரி, அன்ஷிதா. நான் கீழே இருந்து வரேன். லாஸ்ட்டாக ரஞ்சித், அதுக்கு முன்னாடி ரயான், அதுக்கு முன்னாடி மஞ்சரி, அதுக்கு முன்னாடி அன்ஷிதா அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, அதான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாரே ராயன், அப்புறம் எப்படி எவிக்ட் ஆவாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அது யாரும் போய் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அது அவருக்கான பாஸ் அடுத்த வாரத்துக்கு. இந்த வாரம் வெளியேற்றோம்னா அடுத்த வாரம் அவருக்கு கிடையாது பாஸ். இந்த வாரம் காப்பாற்றி வச்சுக்கிட்டாருன்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சரியா? பட் இந்த வாரம் காப்பாற்றாமல் ரஞ்சித்தும் ரயானும் வெளியே போனாங்கன்னா வெளியே போக வேண்டியதான், அவ்வளோதான். ரெண்டு லீஸ்ட் அதுதான். மஞ்சரி வந்து கொஞ்சம் லீடிங்கில் இருக்காங்க, மஞ்சரியும் வந்து கொஞ்சம் கீழே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு ஒயில் கார்டு தூக்க மாட்டாங்க. ஒன்ஸ் ரஞ்சு ரஞ்சித்தார் மஞ்சரியாக இருக்கும், இல்லை ரஞ்சித்தார் ரயானா இருக்கும். ஸோ அன்ஷிதாக்கு வந்து ஓட்டு பிரிக்குது, சும்மா தெறிக்க விட்றாங்க. ஏன்னா இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட கேம் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ரக்கடாக இறங்கி ஆடி போகணும், எவ்வளையும் பார்க்காம ஒரு ஆட்டம், அது வந்து டர்ட்டி கேம் அப்படின்னா கூட இந்த இடத்துல கண்டென்ட் கொடுக்குறவன் தான் மேட்ரு பிக் பாஸில், புரியுதா? சும்மா உட்கார்றதுக்கு கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது. பட் எனக்கு தெரிஞ்சு ஏன் மஞ்சரிக்கு அந்த எஃபர்ட் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் ஓட்டு வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ மேபி கொஞ்சம் புஷ் பண்ணல அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா மஞ்சரிக்கு எதுவுமே வந்து பார்க்கல. நான் அன்ஷிதாக்கு கொஞ்சம் இருக்குது, வெளியே இருந்து கொஞ்சம் செட்டப்லாம் வந்து பண்ணுறாங்க, கொஞ்சம் ரெடிட்ஸ்லாம் வருது அப்படின்றதுனால அவங்களுக்கு ஃபேவராக இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னுடைய அனாலிசிஸ் எப்படி இருக்குது? ஸோ இதுதான் இப்போதைக்கு சினாரியோ. ஸோ வின்னருக்கான குவாலிட்டி முத்துக்குமரன் கண்டிப்பாக இன்றைக்கி எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டாஸ்கில் மூன்று வாரம் காணாமல் போன முத்துக்குமரன் அவர்கள் இந்த டாஸ்க் மூலமாக மீண்டும் நான் இருக்கேன்டா, இந்த வீட்டில் தான் இருக்கேன், ஐம்பது நாள் வரைக்கும் நான் ஸ்டேபிளாக கேம் ஆடிருக்கேன், ஒரு மூன்று வாரம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிட்டேன், இப்போ திருப்பி எழுபத்தி எழுபதாம் நாள்லேருந்து திருப்பி நான் பிக்கப் ஆகிட்டேன் அப்படின்றத ஆடியன்ஸுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் காமிச்சிட்டாரு. ஸோ அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முதல்ல பேசிட்டாங்க மூணு வயசு ஆறு அப்படின்ட்டு, மூன்று பேரை ஆறு பேர் அடிக்கிறோன்ட்டு. ஸோ ஒரே அடி தான், மொதல் எடுத்தோன்னே அட்டாக்கு தான். அதுவும் ஜெஃப்ரியை பிடிக்கிறது தான் மொதல் தலையாள கடமை. சரியா? ரஞ்சித்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் கார்டு மாதிரி ரெண்டு பில்லர் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ரஞ்சித் கல் எடுக்கிறது, முயல் எடுக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். அவங்க அவங்க டீமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு டீம் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள் இருந்தார் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது ஜாக்லினுக்கும் தெரியும். ஆனால் ஒரு கேவலமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பிரச்சனை தான். இதை நம்ம பிரிக்கலாம். ஒன்று, தீபகுக்கும் ஜெஃப்ரிக்கும் ரொம்ப ஒரு எக்ஸிட்டாக போயிடுச்சு. அதாவது இந்த லாக் போட்டான்ல, நல்ல எபிசோடில் அதை கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவன் லாக்கோடைய பெனிஃபிட்டும் வந்து சொல்கிறான், இந்த லாக் போட்டால் இப்படி ஆகும், இந்த லாக் போட்டால் மயக்கம் விழும், எல்லாமே எனக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் லாக் பண்ணியிருக்கேன், இந்த லாக் போட்டால் கை முறிக்க முடியும் அப்படின்றான். அப்போ ராணாவுடைய ஷோல்டர் டியர் பண்ணதும் இவன் தானா, வாண்டடாக பண்ணியிருக்கானா அப்படின்ற அந்த டவுட்டும் வருது. பவித்ராட்ட பேசிகிட்டு இருந்தான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஜெஃப் நல்ல வேளை தீபக் வந்து முத்து பிடிச்சான், இல்லாட்டி ஜெஃப் வந்து கண்டிப்பாக ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருப்போம் அப்படிங்கிறத இந்த வாரம் ஜெ செய்யணும். ஜெஃப்ரிலாம் ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ஜெஃப்ரியும் வந்து மூணு பேர் சேர்ந்து பிடிச்சது அன்ஃபேராக எனக்கு தெரியுது. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அதாவது ஆறு வயசு ஆறு ஓகே, இப்போ ஆறு வயசு ஆறு வந்தால் கூட உங்களை பிரித்து போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஜெஃப்ரியை பிரித்து போடுறதுக்கு ஆளே கிடையாது, அவனாக தான் வெளியே வரணும். அன்ஷிதாவை பிரித்து போடுறதுக்கு ஆள் கிடையாது, அவங்களாக தான் வெளியே வரணும். ஆனால் நேற்று டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து போடுறதுக்கு ஆள் இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க அதையெல்லாம் வந்து பொறுப்பெடுத்தாமல் நேற்று வந்து பயங்கரமாக வந்து ஆடினாங்க. பட் இன்னைக்கு அது வந்து மிஸ். ஸோ அதனால் பயங்கர ஸ்ட்ரகிள் அவங்களுக்குள்ளேயே வந்து இருந்தது. ஸோ பயங்கரமாக ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அதில் வந்து நிறையா விஷயங்கள் வருது. அடி அடின்றாங்க அன்ஷிதா. ஜாக்லின் போய் என்ன சும்மா கூட்டிகிட்டே இருக்க, வந்தா வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு தடவை சொல்லி, அடுத்து நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அன்ஷிதா வந்து பயங்கரமாக நடிச்சிட்டாங்க. அதாவது வலிக்குதுன்னு சொல்லி கையை எடுக்கிற வச்சு திருப்பி போய் விளையாடுறது, திருப்பி வயிற்று வலிக்குதுன்றது விளையாடுறது, எத்துறது, கையை மிதிக்கிறது, கையை உடைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட அன்ஷிதாவுடைய டர்ட்டி கேம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறதுனே தெரியல எல்லாத்துக்குமே. ஸோ பிக் பாஸே வந்து பார்த்தா ரொம்ப ஸ்லிப்பரியாக வேறு இருந்துச்சு, எல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்காங்கன்ட்டு. சரி, இதில் வந்து நம்ம நியாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாக்லின் அண்ட் மஞ்சரி பக்கம் தான் சொல்ல முடியும். இதை சௌந்தர்யா ட்விஸ்ட் பண்ணது தான் எனக்கு வந்து, அதாவது ஜாக்லின் ட்ராமா ஆடுவா, அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி பொய் சொல்லுவான்னு சொல்லி சொன்ன அந்த வாய் நிஜமாவே கருகி போயிடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சௌந்தர்யா கூடவே பழகி இப்படி ஒரு எச்சத்தனம் பண்ணுறது கேவலமாக இருந்தது. அதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து முத்துக்குமரன் லாஸ்ட்டாக எல்லாம் முடிஞ்ச பிறகு ரஞ்சித் அவருக்காக கண்டிப்பாக போராடினார். அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நாமினேஷன் ப்ரீ பாஸ்க்காக அவருடைய பாயிண்ட்லாம் எடுத்து வச்சாரு. ஆனால் எடுபடலை. ஏன்னா Jacqueline one of the strongest player. அவங்க வேர்ட் ட்விஸ்டிங்லாம் பயங்கரமாக இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லைன்னு சொல்லி ஒரே வார்த்தையை பிடிச்சி தூங்கிட்டாங்க. அதையும் நீ பதிவு பண்ணாத அப்படின்ற மாதிரிலாம் கேம் ஆடினார். ஸோ ரஞ்சித் இந்த கேம்லாம் முதலே ஆடி இருந்தாருன்னா இந்நேரம் வந்து கண்டிப்பாக டாப் ஃபைவ்க்குள்ளே வந்திருக்கலாம். பட் அவர் வர முடியல. ஸோ ரயானுக்கு போய் கொடுக்குறாங்க. ரயான் என்ன பண்ணா அப்படிங்கிறது தெரியல, சும்மா அங்கங்கே ஓடிட்டு இருந்தான் அப்படிங்கிறது தான். மற்றபடி ஃபுல் எஃபர்ட் போட்ட ஜாக்லினுக்கும் வரல. வெளியே கல்லை ஒரு கல் கூட பறி பறி கொடுக்காமல் முயலை எடுத்து கட்டி காப்பாற்றின ரஞ்சித்தும் வந்து வரல. சும்மா உட்காந்துட்டு வா மச்சான் போ மச்சான் சொன்னவனுக்கு கொடுத்துட்டாங்க தூக்கி அப்படிங்கிறது முத்துக்குமரன் செமகாண்டு. அதை ஜாக்லின்ட புரிய வச்சு அதர்மம் தான் இருந்தது, தர்மம் இருந்தது நம்ம கூட்டணியில், சொல்லு சொல்லு சொல்லுன்றான். செருப்பால் அடித்த மாதிரி ஜாக்லினுக்கு பதிலே இல்லை, வாயை மூடிட்டு அப்படியே கிடக்கா. தெரியுதா உனக்கு, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து ரயான் கிட்ட பேசி புரிய வைக்கிறான். ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியவே மாட்டேங்குது. நீ என்னடா நீ சொல்கிற, அதாவது ஒன்றாவது நாள் நான் இல்லைன்னா காலின்றான் ரயானு. அதாவது முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஒன்றாவது நாள் மட்டும் நாங்கள் இல்லைன்னா நீங்கள் காலி தான்னா, நீ நான் இல்லைன்னா நீங்கள் ரெண்டாவது நாள் காலி ஆயிருவீங்கன்றான். டேய் லூசு போயில, நீயே முதல் நாள் இல்லப்ப நான் ரெண்டாவது நாள் நீ இருந்தா என்ன இல்லை நான் செத்த உதவி அப்படின்னா அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. சிறந்த பேச்சாளர் அப்படி இப்படின்றான். நீங்கள் தவறு பண்ணுறீங்க, அந்த கல்லை வச்சு மூஞ்சி தேய்ச்சிங்க அப்படியே போனார்ல அதை சொல்கிறான். அது எனக்கு பண்ணுறது தெரியும்டா, எனக்கு நான் கான்சியஸாக தான் பண்ணுறேன் அப்படின்றான். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறுவண்டு மாதிரி, அதாவது சிறுவண்டு போனாலும் அந்த சிறுவண்டு குணத்துடைய இன்னொருவன் இருக்கான்னா ராயன் தான். So Jacqueline wasted the opportunity. ஒட்டு மொத்தமாக அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கு சொம்பு தூக்கி அவங்களுக்கும் வந்து கெட்ட பேர் ஆயிடுச்சு கடைசி, என்ன தான் நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேயராக இருந்தாலும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.